ஃபேமிலிஸ், நாம் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸ் வீடியோ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்போர்ட்ஸோ சமையல் குறிப்போ கேம்ஸ் இல்லை ஏதாவது ஒரு வீடியோ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சார் சொன்ன மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த வீடியோ உங்களுடைய கேலரியில் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். உங்களுடைய சேனலில் ஷேர் பண்ணுங்கள்.
Hi friends.
Share பண்ணிவிட்டு நீங்கள் எது சம்மந்தப்பட்ட வீடியோ போட்டிருக்கீங்களோ அந்த தலைப்பை கொடுத்துக்குங்க. நான் வந்து கவுனி அரிசி கஞ்சி அந்த வீடியோ கொடுத்துருக்கேன், அதை பற்றி நான் இது பண்ணிக்கிறேன். இது கொடுத்துட்டேன். நான் கொடுத்துட்டேன். அடுத்து கொடுத்துட்டு நாம் நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு அப்லோட் பண்ணிடுங்க. அடுத்தது நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் வெப்சைட் லிங்க், நம்ம ஜென்டில்ஸ் வெப்சைட் லிங்க்கு, அடுத்து இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நீங்கள் இதை வந்து சேவ் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பப்ளிஷ் ஆகும். பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இதோட URL link share video பண்ணிங்கன்னா ஒரு இடத்துல நீங்கள் லிங்க் இது பண்ணிக்கோங்க. இங்கே லிங்க், இப்போ நான் இந்த லிங்க்கை ஷேர் பண்ணிட்டேன். அடுத்து உங்களுடைய SBO portal பேஜுக்கு போங்க. உங்களுடைய போர்ட்டல் பேஜில் போயிட்டு இன்ஃப்ளூயன்சர் டாஸ்க்கை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இப்போ நம்ம அங்கே URL link copy பண்ணாங்கல்ல, அந்த லிங்க்கு இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். சாரி, காப்பி லிங்க் ஆயிடுச்சு. இந்த லிங்க்கை காப்பி பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அடுத்தது என்டர் டைட்டில். இதில் வந்து மினிமம் 10 வேர்ட்ஸ் இருக்கணும். நான் வந்து கவுனி அரிசி கஞ்சி பற்றி போட்டிருக்கனால நான் வந்து அதை பற்றி போடுறேன்.
நான் போட்டுட்டேன். போட்டுட்டு அடுத்து இங்கே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம 30 வேர்ட்ஸ் வரணும். அது கரெக்டாக நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நம்ம 30 வேர்ட்ஸில் எல்லாமே ஃபில் பண்ணி எல்லாமே முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு சப்மிட் கொடுங்க. பாருங்கள், கரெக்டாக நம்ம URL link எல்லாம் போட்டு கரெக்டாக எல்லாமே 10 வேர்ட்ஸு இந்த 30 வேர்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டோம்னா இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? அதாவது successfully upload 72 working days, 72 working ஹவர்ஸில் நமக்கான ரிசல்ட்டு கிடச்சிரும் அப்படின்ட்டு மெசேஜ் வந்துடும். இந்த மாதிரி தான் நாம் யூடியூப்பில் நம்ம வீடியோ போட்டுட்டு அங்கே உள்ள லிங்க்கை எப்படி நம்ம இங்கே போட்டு அதுக்கடுத்து இங்கே 10 வேர்ட்ஸில் நம்ம எதை பற்றி வீடியோ போட்டிருக்கோமோ அதுக்கான இது 10 வேர்ட்ஸில் இருக்கணும். அதே மாதிரி இங்கே 30 வேர்ட்ஸில் நம்மளோட வேர்ட்ஸ் இருக்கணும். இது எல்லாமே நம்ம கரெக்டாக பண்ணி எல்லாமே சப்மிட் கொடுத்துட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.